தமிழகம் முழுக்க முன்னூறு தியேட்டருக்கு மேல வெளியாக இருக்கு thondan படம். சமுத்திரக்கனியோட இயக்கம் நடிப்புல உருவாகி இருக்க thondan படம் தமிழகம் முழுக்க முன்னூறு தியேட்டருக்கு மேல வெளியாக இருக்கு. அப்பா படத்திற்கு பிறகு சமுத்திரக்கனியோட நடிப்பு மற்றும் இயக்கத்துல உருவாகி இருக்கிற புதிய படம் தான் thondan. இந்த படத்துல சுனைனா, அர்த்தனா, vikranth, நமோ நாராயணன், தம்பி ராமையா, ganja karuppu உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்திற்கு ஜஸ்டின் பிரபாகரன்ங்கிறவர் இசையமைச்சிருக்காரு. இந்த நிலையில் இந்த படம் வர மே இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து உலகம் முழுக்க வெளியாக இருக்கு. அதற்கு முன்னதாக நாளை முதல் தியேட்டர்ல இந்த படத்தோட டிக்கெட் விற்பனை தொடங்க இருக்கு. தமிழகம் முழுக்க இந்த படம் சுமார் முன்னூறு தியேட்டருக்கு மேல வெளியாக போறதா அறிவிச்சிருக்காங்க. வசுந்தரா தேவி சினி பிலிம்ஸ் நிறுவனம் சார்பில் ஆர் மணிகண்டன், நாடோடிகள் நிறுவனம் சார்பில் samuthrakani இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க இந்த படத்தை. ஆர் மணிகண்டன் இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் நிறைய வெற்றி படங்களுக்கு விநியோகஸ்தரா வேலை பண்ணியிருக்காரு. இப்போ இந்த படத்தின் மூலமா தயாரிப்பாளரா களமிறங்கியிருக்காரு. அப்பா படத்தை மாதிரியே இந்த படத்திலையும் சமூகத்திற்கு தேவையான ஒரு செய்தி இருக்கும்னு படக்குழுவினர் தெரிவிச்சிருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.